தொண்ணூற்றி ஒம்பதுங்க.
வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். இப்போ மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் என்னெல்லாம் கேட்டகரியில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேலுக்கு ரெண்டு கம்பெனியில் இருக்குது, இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேலுக்கு ஏழு கம்பெனியில் இருக்குது, இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. மெர்ச்சன்டைசருக்கு எட்டு கம்பெனியில் இருக்குது, முப்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு நாலு கம்பெனியில் இருக்குது, முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. இது எல்லாமே வந்து மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். ஏரியான்னு பார்த்துட்டோம்னா அங்கேரிபாளையம் ரோட்டில் ரெண்டு கம்பெனி இருக்குது, அவினாசி ரோட்டில் மூணு இருக்குது, தாராபுரம் ரோட்டில் ரெண்டு இருக்குது, காங்கி ரோட்டில் ரெண்டு இருக்குது, கொங்குமைன் ரோட்டில் ஒன்று இருக்குது, மங்கள ரோட்டில் ரெண்டு, பல்லடா ரோட்டில் எட்டு, பிஎன் ரோட்டில் ஒன்று. இது எல்லாம் என்னென்ன என்னென்ன ஏரியாவில் என்னென்ன சம்பளம் கொடுக்குறாங்க, என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்குறாங்க எல்லாம் பார்க்கலாம். மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? மொத்தமாக இருபத்தி ஒரு நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பி ஃபினிட்டிவ் ஃபேஷன் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. Mail communication cum merchandising job, female மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணுங்க. அவினாசி ரோடு பதினஞ்சு வேலம்பாளையத்தில் இந்த வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து வேகா இம்பெக்ஸ் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு, நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். ஏரியா வந்து நாரணாபுரம் பல்லடம். பல்லடம் நியர்பையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பக்கம். பல்லடம் ரோட்டில் இருந்தாலும் ஓகே, இல்லை இந்த பக்கம் பொங்கலூரில் இருந்தாலும் இது உங்களுக்கு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மங்கள ரோட்டில் மங்களத்துக்கிட்ட இருந்தாலும் இது உங்களுக்கு பக்கம். ஓகேங்களா? வேகா இம்பெக்ஸ் மெர்ச்சன்டைசர் ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ணலாம். நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் உறுதி. ஏரியா வந்து நாரணாபுரம் பல்லடம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஆர்மர் அப்பேரல். இந்த நிறுவனம் பல்லட ரோடு கணபதி பாளையத்தில். இதுவும் பல்லட ரோட்டில் தான். இது மங்கள ரோட்டில் இருக்கிறவங்களுக்கும் பக்கம், தாராபுரம் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கும் பக்கம், பல்லட ரோட்டில் இருக்கிறவங்களுக்கும் பக்கம், ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிறவங்களுக்கும் பக்கம். திருப்பூரில் மேஜராக பல்லட ரோடு நியர்பையாக யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பக்கம். ப்ளூ ஆர்மர் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அடுத்த நிறுவனம் சுகி கார்மெண்ட்ஸ். இது அங்கேரிபாளையம் ரோடு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் வேலை இருக்குது. உங்க வீட்டிலிருந்து மேக்சிமம் மூணு டு நாலு கிலோமீட்டர்ல இப்ப இருக்கிற வேலை வாய்ப்பு உங்களுக்கு செட் ஆயிரும். சுகி கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் பத்தொன்பதாயிரம் சம்பளம், அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையம்.
அடுத்த நிறுவனம் நைல் அப்பேரல். நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம். இண்டிவிஜுவலாக மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு கீழே இருக்கிற ஜூனியர் மெர்ச்சன்டைசர்களை பார்த்துக்கிறதா ஒர்க்கு. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். நைல் அப்பேரல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் ரூபா சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிளவர் கிளாத்திங் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். ஆறு டு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இண்டிவிஜுவலாக டீமை லீட் பண்ணிக்கிற மாதிரி, பையர் கம்யூனிகேஷன் எல்லாம் வந்து நல்ல நாலேஜ் இருக்கிற மாதிரி. பள்ளர் ரோடு வித்யாலயத்தில் கிளவர் கிளாத்திங் சீனியர் மெர்ச்சன்டைசர். அடுத்து சாகர் இன்டர்நேஷ்னல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அங்கேரிவாளைய ரோடு அங்கேரிவாளையத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாஃப் லெவலில் எண்பதாயிரம் பேர் கடந்த பதினாலு வருஷமாக வேலை தேடிட்டு இருக்காங்க. ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்புல நம்பர் ஒன் திருப்பூரில் நம்ம ஜிவிஎஸ் தான். கடந்த பதினாலு வருஷமா ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்பு எங்கேயும் கிடைக்காது. ஜிஎம்லேருந்து ஆஃபீஸ் பாய் வரைக்கும் ஹெல்ப்பர் வரைக்கும் எல்லா வேலை வாய்ப்பும் நம்ம ஜிவிஎஸ்ல கிடைச்சிட்டு இருக்குது. அதில் ஸ்டாஃப் லெவலில் மட்டுமே நம்ம பன்னெண்டு வருஷமா பிரத்யேகமாக ஸ்டாஃப் லெவல் மட்டுமே பண்ணிட்டு இருந்தோம். இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம லேபர் ஹெல்ப்பர் எல்லாம் சேர்ந்து நம்ம கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா தான் லேபர் ஹெல்ப்பர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வருஷமா தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவாக திருப்பூரில் மட்டுமே நம்மளோட ஜிவிஎஸோட சேவை பன்னெண்டுலேருந்து பதிமூணு வருஷத்துக்கு இருந்துச்சு. அடுத்தது பாருங்க, ஏசியன் நெட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது என்ன கேட்குறாங்க, காஸ்டிங் நாலேஜ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் உறுதி. பள்ளர் ரோடு வீரவாண்டி பிரிவு. ஒவ்வொரு வேலை வாய்ப்புலையும் எந்த ஹெச்ஆரை கூப்பிடணும்னு கீழே வருது பாருங்க. ஹெச்ஆர் ஹேமா, மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே அவங்க ஹேமா தான். Nine seven one double five double five one two eight. அடுத்தது பாருங்க, ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்தில் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. முப்பத்தெட்டாயிரம் சம்பளம். ஆறு டு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, டிஸ்னி பையரை பார்த்துக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா பல்லட ரோடு பல்லடத்தில் உடனே ஜாயின் பண்ணிடலாம் ஸ்ரீநிவி எக்ஸ்போர்ட். அடுத்த நிறுவனம் ஆர்பிகே அப்பேரல். இது அவனாசி ரோடு சாமுண்டிபுரத்தில். இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. என்னென்ன ஏரியாவில் நம்ம சொல்லிக்கிறோங்கிறது இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க. கன்சால்டேட்டாக நான் மறுபடியும் ஒருக்கா சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்த நிறுவனம் பிஎஸ் எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தோராயிரம் சம்பளம், தாராபுரம் ரோடு வேலாய் சேமத்துக்கிட்ட. அடுத்து கோகிலா கார்மெண்ட்ஸ் பள்ளர் ரோடு வீரவாண்டி பிரிவு ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் இருபத்தோராயிரம் சம்பளம், மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருபத்தொம்பது இருபத்தி ஓராயிரம் உறுதி. அடுத்து எஸ்கே அப்பர் நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு Avinashi road திருமுருகம்பூண்டியில் வேலை வாய்ப்பு. அடுத்து N R export junior merchandiser male. N R எக்ஸ்போர்ட்லேயே merchandiser இருக்குது, இருபத்தி எட்டாயிரம் சம்பளம், பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி கிட்ட. அடுத்து ஒண்டர் அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. ஒரு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, சாம்பிள்லாம் நல்லா பார்த்துக்கிற நாலேஜோட கேட்குறாங்க. இருபதாயிரம் சம்பளம், கொங்கு மெயின் ரோடு எம்எஸ் நகர். அடுத்து Victorian impression junior merchandiser male கேட்குறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம், தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம். அடுத்து ஸ்வேதா கிரியேஷன் மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க, காங்கி ரோடு நல்லூர். அடுத்து ஸ்வேதா கிரியேஷன்லேயே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேலுக்கு இருபத்தி மூணாயிரம் சம்பளம். Indian textile clothing senior merchandiser முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியன் டெக்ஸ்டைல் கிளா கிளாத்திங்லேயே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம், நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. மெயினாக மங்கள ரோடு ஆண்டிபாளையத்தில் இந்த நிறுவனருக்கு திருப்பூரில் எல்லா ஏரியாலையுமே அங்கேரிபாளையம் ரோட்டில் ரெண்டு வேலை வாய்ப்பு இருக்குது, அவினாசி ரோட்டில் மூணு, தாராபுரம் ரோட்டில் ரெண்டு, காங்கி ரோட்டில் ரெண்டு, கொங்கு மெயின் ரோட்டில் ஒன்று, மங்கள ரோட்டில் ரெண்டு, பல்லர் ரோட்டில் எட்டு, பிஎன் ரோட்டில் ஒன்றுன்னு என்னென்ன சம்பளத்தில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் நண்பர்கள் யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவங்க வீடியோக்குள்ளே பார்த்துக்குவாங்க அவங்களுக்கு மேட்சாக எந்தெந்த கம்பெனியில் இருக்குன்னு. டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம பிரித்து பிரித்து வேலை வாய்ப்பை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
GVS Jobs கால் பண்ணியிருக்கோம்.